ராமேஸ்வரத்தில் குடிபோதையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக மீனவர் அடித்து கொலை செய்து புதைக்கப்பட்ட நிலையில் 23 நாட்களுக்கு பின் வியாழக்கிழமை கண்டறியப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பெரிய பள்ளிவாசல் பகுதியைச் சேர்ந்த நாகநாதன் லட்சுமி இவர்களது மகன் நம்புராஜன் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இவருக்கு மனைவி நாகேஸ்வரி, 2 மகள்கள் உள்ளனர். அதிக குடிப்பழக்கம் உள்ள நிலையில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு இருந்து வந்தது. இதனால் நம்புராஜன் அவரது அக்கா ராணி வீட்டில் இருந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த மார்ச் 30ஆம் தேதி மீன்பிடி தொழிலுக்காக வெளியூர் செல்வதாக நம்புராஜன் அவரது அக்கா ராணியிடம் தெரிவித்துவிட்டு சென்றுள்ளார். இதன் பின்னர் அவரை கைபேசி எண்ணை தொடர்பு கொள்ள முடியவில்லை. பல இடங்களில் தேடியும் பார்த்துள்ளனர். ஆனால் கண்டுபிடிக்க முடியாத நிலையில் ராணி துறைமுக முன் புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த போலீசார் நம்புராஜன் குறித்து அவரது கைபேசி எண்ணில் கடைசியாக யார் பேசியது குறித்து ஆய்வு செய்தனர். இந்த நிலையில் நம்புராஜன் கடைசியாக முருங்கைவாடி வெண்மணி நகரை சேர்ந்த மீனவர் வெங்கட சுப்பிரமணியனுடன் சென்றதாக ராணிக்கு தகவல் தெரிந்த நிலையில் இந்த தகவலை காவல்துறைக்கு தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரை காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்ட போது 2 பேரும் மது அருந்திய நிலையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக நம்புராஜனை அடித்ததில் அவர் இறந்துவிட்டதாகவும் பக்கத்தில் உள்ள கட்டுமான பணி பாதியில் நிறுத்தப்பட்டிருந்த கட்டிடத்திற்குள் குழி தோண்டி புதைத்துள்ளதாக தெரிய வந்தது. அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று உடல் புதைக்கப்பட்டுள்ள இடத்தை ஆய்வு செய்தனர். மேலும் நம்புராஜன் உடலை தோண்டி எடுத்து மருத்துவ உடற்கூறு செய்ய ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனையில் மருத்துவர் இல்லாத நிலையில் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து மருத்துவர் வரவேண்டி உள்ள நிலையில் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் காவல்துறை, வருவாய்த்துறை மருத்துவ குழுவினர் உடலை தோண்டி எடுத்து ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளனர். மாயமான மீனவர் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட சம்பவம் 23 நாட்களுக்கு பின் கண்டறியப்பட்டதால் ராமேஸ்வரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.